என்ன பார்க்க போகிறோம்னா Madras High Court recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Madras உயர்நீதி மன்றத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்னையிலேருந்து தொடங்கி இருபத்தி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு நிரந்தரமான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. ரெகுலர் பேசிஸ் ஜாப்பு, ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விசி ஹோஸ்ட் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து மொத்த காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வேகன்சிக்கான நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க காலியிடங்கள். மாத சம்பளம் வந்து பெர் மந்த்துக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலைவாய்ப்புனா ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளாடி இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Maximum age limit. Date of birth பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதுக்கு மேலே இருக்கிற யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அதனை தொடர்ந்து இந்த வேலைவாய்ப்பு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கோங்க, பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்கோங்க, பிசிஏ முடிச்சிருக்கோங்க, B E computer science, B E software engineering, B E A I முடிச்சிருக்கோங்க, B E மெ மெஷினின் மெஷின் லேர்னிங் முடிச்சிருக்கோங்க, B Tech I T, M C A, M S C computer science, M E computer science, M E software engineering, M E A I, M E machine learning, M Tech I T, M S I T முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிகிரி முடிச்சிருக்கவங்க எல்லாம் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. அடுத்தபடியாக வந்து இந்த வேலை வாய்ப்பு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து அறநூறுபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. மோட் ஆஃப் செலெக்ஷன், இந்த வேலைவாய்ப்பு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு நூற்றி இருபது மார்க்கு வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி இருபது மார்க்கில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு மார்க் வச்சு நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கொஸ்டின் வந்து ராங்காக போச்சுன்னா நெகட்டிவ் மார்க் வந்து கால் மார்க் கொடுத்துருக்காங்க. Computer knowledge, general knowledge based பண்ணி கம்ப்யூட்டர் நாலேஜில் ஐம்பது கொஸ்டினும் ஜென்ரல் நாலேஜில் பத்து கொஸ்டினும் சேர்த்து மொத்தமாக அறுபது கொஸ்டின் நூற்றி இருபது மார்க் வந்து எக்ஸாமினேஷன் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ண வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணப்பட்டு பின்ன ஃபைனல் இன்டர்வியூ வந்து மேக்ஸிமம் முப்பது மார்க் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க. இதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கண்டிஷனில் வந்து எந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க, எந்த மாதிரிப்பட்ட டீட்டெயில் எல்லாம் வந்து வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.